அஸ்ஸலாமு அலைக்கும். அற்புதமான ஒரு ஹதீஸ் Sahih Muslimல வருது, அதை இன்னைக்கு பார்க்கலாம். நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். அதை பார்த்த உடனே ஒரு வீடியோ போடணும்னு தோணுச்சு. இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸ் என்னன்னு நான் இறுதியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய காரியங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். வீதியிலேயோ வீட்டுக்கு அருகிலேயோ ஒரு திருமண வைபவத்தை நம்ம பார்க்க நேரிட்டால் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ் இவருக்கு இருவருக்கும் நீ அருள் புரிவாயாக, இவர் நன்மையின் பக்கம் சேர்த்து வைப்பாயாக என்று துஆவை கேட்கலாம். கர்ப்பிணி பெண்ணை கண்டால் இறைவா இவருக்கு நல்ல சந்ததியை கொடுப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். பெரும் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளை நம்ம பார்த்தால் இறைவா இவருடைய பிரச்சனையை லேசாக்கி வை ரஹ்மானே என்று துஆவை கேட்கலாம். மருத்துவமனையிலிருந்து நலமுடன் ஒரு ஆள் திரும்புறதை நம்ம பார்த்தோன்னு சொன்னால் இறைவா நோயாளிகளுக்கு நிவாரணத்தை வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்கலாம். வீட்டுக்குள்ளே நுழையும் போது உணவுலாம் தயாராக இருந்துச்சுன்னு சொன்னால் யா அல்லாஹ் எனக்கு உணவளித்தது போல வறியவருக்கும் உணவளிப்பாயாக என்று கேட்கலாம். ஒரு ஜனாசா நம்மளை கடந்து செல்லுது என்றால் உடனே அல்லாஹ்விடத்தில் இவருக்கு கருணை புரிவாயாக யா அல்லாஹ் என்று கேட்கலாம். சிரமத்துடன் பணி செய்யக்கூடிய ஒரு ஆளை நம்ம வழியிலேயோ வீதியிலேயோ பார்க்கும்போது அல்லாஹ் இவருடைய பணியை எளிதாக்குவாயாக என்று கேட்கலாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை உங்களுக்கே நன்மையாக அல்லாஹ் அமைச்சு தரலாம். யாருக்கு தெரியும், சிலபோது அல்லாஹ் ஒரு சோதனையை நமக்கு ஏற்படுத்தி இருந்து அதிலிருந்து கூட நம்மளை விடுபட வைக்கலாம். ஒரு நெருக்கடி அல்லாஹ் அகற்றி தரலாம். நோயிலிருந்து கூட நிவாரணத்தை நமக்கு தந்துடலாம். கடன் தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்கு அல்லாஹ் வைத்து விடலாம். தேடிய மன நிம்மதியே கூட கிடைக்க வைக்கலாம். ஓகே, நம்ம இப்போ ஹதீஸ் என்னன்னு பார்க்கலாம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, ஒரு முஸ்லீம் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரருக்காக பிரார்த்திக்கும் போது அதற்கென நியமிக்கப்பட்ட வானவர் உனக்கும் அதே போல கிடைக்கட்டும் என்று நிச்சயம் கூறுவார்ங்கிற மாதிரி தான் அந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு தருணங்களிலும் அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்டு நன்மையான மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன்.